இந்த வீடியோ கீழே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் போயிருந்திருக்கும். இங்க வேற யாரும் இல்லைங்க, ஒரு அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துறோம் அந்தோணிராஜ் மற்றும் முத்துராமலிங்கம். இவங்க வந்து மதுரை டு ராமேஸ்வரம் போல ரூட் ஓட்டிட்டு இருக்காங்க. அந்த டயத்துல ஒரு 10:30 மணி போல பாம்பன் பாலத்துக்கிட்ட ஒரு பொண்ணு, ஒரு வயசு பொண்ணு அங்க வந்து அப்துல் கலாம் ஸ்டாப்ல இறங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்து போமா, மத்தவங்க மாதிரி பார்த்து போமா, உடம்பு பார்த்துக்கோமா அப்படின்லாம் சொல்லாம, பட் ஆனா இவங்க வந்து சொந்தக்காரவங்க யாராவது வர சொல்லு, வண்டி வந்து இங்க நிறுத்த முடியாது, நீ பஸ்லயே இருமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி அவங்க சித்தப்பா வர வரைக்கும் இவங்க வந்து வெயிட் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. வந்து ஒரு ஓட்டுநர் நடத்துனர் மாதிரி இல்லாம ஒரு அப்பா ஸ்தானத்துல அந்த பொண்ணை வந்து கேர் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அது வந்து நிஜமாவே ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயங்க. பட் ஆனா அவங்களுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்காம இருந்திருக்காங்க பாருங்க, செம்மங்க நிஜமாவே. இது மாதிரி நம்ம நாட்டுல எல்லா ஓட்டுநரும் நடத்துனரும் இருந்துட்டா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தாம அதுக்கு நம்ம வழிவகுக்காம இருக்கலாம். நிஜமாவே அவங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸ்அப் கொடுத்துருங்க. நிஜமாவே அவங்களை பாராட்டணுங்க நிஜமாவே.